மீனம்.
மீன ராசி நேர்களுக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் பாருங்க. மீன ராசியில் ராகு செவ்வாய், கோபம் அதிகமாக வரும், வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசியாதிபதி குரு மூன்றாவது பாவத்துக்கு செல்கிறார். இரண்டாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறது. விவாதங்கள், தேவையில்லாத வாத விவாதங்கள், பேச்சுவார்த்தைகள் அதிகமாக இருக்கும். அதாவது குடும்பத்தில் பாரம் அதிகமாக இருக்கும் என்று சொல்வேன். ஐயோ இவங்க வராங்களே, இவங்களுக்கு இதை கொடுக்கணும், அவங்க வராங்களே அவங்களுக்கு இதை கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும், அங்கே வாங்கி கொடுக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், இந்த பாரம் இந்த பாரங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப பேர் விருந்தாளி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் தைரியமாகவும் சந்தோஷமாக இதெல்லாம் முடிப்பீங்க. ஏன்னா குரு பகவான் மூணாவது பாவத்தில் இருந்து பார்க்குற பார்வை ஒன்பதாவது பாவத்துக்கும் ஏழாவது பாவத்துக்கும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் இதெல்லாமே தைரியமாக பண்ணுவீங்க. பரவாயில்லப்பா, பார்த்துக்கலாம்ப்பா, என்ன இருக்குது, தைரியமாக பண்ணுவீங்க. உங்களுக்கு தைரியம் இருக்கின்றது. ஆனால் உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கமும் உங்கள் அக்கம் பக்கமும் ஒரு உங்களை பேசுகிறதுக்காகவே ஒரு பெரிய கூட்டம் ஓடிக்கொண்டே இருக்குது. ஏன்னா ராகு செவ்வாயோடு இருக்கும்போது பல பேர் உங்ககிட்ட பேசி, அது வந்து நல்ல பேச்சோ கெட்ட பேச்சோ விவாதமும் இருக்கலாம் அதில். ஆனால் உங்க கூட பேசுகிறதுக்கும் விவாதம் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அரசியல்வாதிகளுக்கு அலைச்சலான நேரம் என்று சொல்லுவேன். வியாபாரிகளுக்கு அலைச்சலான காலம், ஆனால் லாபத்துடன் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு, ஆண்களுக்கு, வேலைக்கு செல்றவர்களுக்கு ரொம்ப அதிகமாக வேலை ஓவர் டைம் செய்ய வேண்டிய கட்டாயங்கள். ஸ்டூடெண்ட் இவங்க வந்து கடுமையாக படிக்க வேண்டும் என்று சொல்வேன். கடுமையாக படிக்க வேண்டும். ஆமாம், இல்லைன்னு ரிசல்ட் கம்மியாக இருக்கும். வயதானவர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். ரிலீஃபாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ரிலீஃபாகவே இருக்கும் இந்த மாதம். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். பரிகாரம் என்று சொல்லும் பொழுது ஏழரை நாட்டு சனியும் இருக்கின்றது, குருவும் மூன்று மூணாவது பாவத்தில் இருக்கிறார். உங்கள் மகன் உங்கள் வீட்டுக்கு ஓடி விடுவான் அப்படி இப்படின்னு ரொம்ப நினைக்காமல் இருக்க வேண்டும். பரிகாரம்
பரிகாரம்.
சிவநாம ஜபம் மானசீகமாக நமசிவாய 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 ஜபிச்சு கொண்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சுகர் இல்லை என்றால் கொஞ்சம் வெல்லம் நைட்டு படுக்கும் பொழுது சாப்பிட வேண்டும். தானத்தில் உங்களை காப்பாற்றி உங்கள் வீட்டில் சந்தோஷம் கொடுக்கிற தானம் உங்கள் குலதெய்வ வழிபாடு. உங்கள் குலதெய்வத்துக்கு பிரசாதம் வைத்து ஸ்வீட் வைத்து அதை தானமாக கொடுக்க வேண்டும். அல்லது ஆஞ்சநேயருக்கு பிரசாதம் வைத்து தானமாக கொடுத்து கொண்டே வந்தால் மீனராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.